ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1700வது பகுதி. இந்த தொடரிலே இது ஒரு மைல் கல் எனலாம். 1700 பகுதிகள், 1700 நாட்களாக இந்த தொடர் வெளிவந்து கொண்டிருக்கிறது என்பது ஒரு சிறந்த அச்சீவ்மெண்ட் தானே, இல்லையா? இதற்கு காரணம் உங்களை போன்ற அடியார்கள்தான். நீங்கள் தரக்கூடிய ஆக்கமும் ஊக்கமும் தான். நீங்கள் மட்டும் எனக்கு உறுதுணையாக என்னை ஊக்குவித்து கொண்டிருக்காவிட்டால் இது சாத்தியப்பட்டிருக்காது. இடையிலேயே ஒரு நாள் நின்று போயிருக்கக்கூடும். ஆனால் அந்த இறை அருளாலும் எம்பெருமான் அரங்கநாதனும் பெரிய பிராட்டியாருமான சேர்த்தியிலே அவர்கள் அருளும் தங்களுடைய அடியாருடைய இதனுடைய ஃபாலோயர்ஸ், இதனை பின்பற்றுபவருடைய ஊக்கமும் ஆக்கமும் தான் இதனை சாதிக்க நமக்கு செய்திருக்கிறது என்பதை இங்கே நன்றி அறிதலுடன் நான் நினைவு கொள்கிறேன். அனைவருடைய பாதங்கள் தொட்டு வணங்கி இனி தொடரை தொடரலாம். அனைவரும் தொடர்ந்து நீங்கள் ஆதரவு தர வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வைத்து இனி இந்த தொடருக்குள் செல்லலாம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே திருக்கண்ணபுரம் திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்யும் எட்டாம் பத்தினுடைய நிறைவு திருமொழி, 10ஆம் திருமொழியினுடைய மூன்றாவது பாசுரம் இன்றைக்கு அனுபவத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. தாம் எம்பெருமான் இறைமையில் ஈடுபட்டு ஏனைய தெய்வங்களின் தொடர்பை அறவே நீத்து அவன் அடியாருக்கு அடியாராயிருக்கும் திறத்தை இந்த பாடலிலே பேசுகிறார் ஆழ்வார். உன்னிடம் எம்பெருமானே, உன்னிடம் திருமந்திரத்தின் கருத்தாக கற்றது உன் அடியார்க்கு நான் அடிமை என்பது என்கிறார். திருமந்திரம் ஆத்மாவின் ஸ்வரூபம், பெருமானை அடையும் உபாயம், பெருமானுக்கு கைங்கரியம் செய்வது போன்ற பல கருத்துக்களை சொல்லும். திருமந்திரம் ஆத்மாவின் சொரூபம், பெருமானை அடையும் உபாயம், பெருமானுக்கு கைங்கரியம் செய்வது போன்ற பல கருத்துக்களை சொல்லும். ஆழ்வார் சாரமாக கண்டது பாகவதர்களுக்கு தாசனாக, பாகவதர்களுக்கு தாசனாக, அடியார்க்கு அடிமையாக, அடியார்க்கு சேஷபூதனாக இருப்பதே என்று சொல்கிறார். பாசுரத்தை பார்க்கலாம். மற்றுமோர் தெய்வம் உளது என்று இருப்பாரோடு உற்றிலேன், மற்றுமோர் தெய்வம் உளது என்று இருப்பாரோடு உற்றிலேன், உற்றதும் உன் அடியார்க்கு அடிமை, மற்றெல்லாம் பேசிலும் நின் திரு எட்டெழுத்தும் கற்று நான் கண்ணபுரத்துறை அம்மானே.
மற்றும் ஓர் தெய்வம் உளது என்று இருப்பாரோடு உற்றிலேன், உற்றதும் உன் அடியார்க்கு அடிமை, மற்ற எல்லாம் பேசிலும் நின் திரு எட்டெழுத்தும் கற்று கண்ணபுரத்துறையம்மானே. நான் மற்றுமோர் தெய்வம் உளது என்று இருக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். நல்ல எளிமையான ஒரு பாசுரம்தான். உன் அடியார்க்கு அடிமை நான், மற்ற தெய்வம் இருக்கிறது என்று சொல்வார் கூட அவர்களுடன் நான் இருக்க மாட்டேன் என்று செய்தியை இந்த இடத்திலே சொல்கிறார். நின் திரு எட்டெழுத்தும் கற்று, எட்டெழுத்தும் என்பது அஷ்டாட்சர மந்திரம், அதுதான் திருமந்திரம், பெரிய திருமந்திரம். அது சொல், அதை கற்றுத்தான் இதை நான் கண்டுகொண்டேன் என்கிறார். விளக்கத்தை பார்க்கலாம். உற்றிலேன் என்றால் இணங்க மாட்டேன், மற்றொரு தெய்வம் இருக்கிறது என்று சொல்வாரோடு நான் இணங்க மாட்டேன் என்று சொல்கிறார். மற்றுமோர் தெய்வம் உள்ளதென்று இருப்பாரோடு உற்றிலேன், உற்றதும் உன் அடியார்க்கு அடிமை, மற்றெல்லாம் பேசிலும் நின் திரு எட்டெழுத்தும் கற்று நான் திருக்கண்ணபுரத்து உரை அம்மானே. கண்ணபுரத்துறை அம்மானே, உன்னை காட்டிலும் வேறொரு பரதெய்வம் வணங்குவதற்கு உரியதாக உண்டு என்று நினைத்திருப்பவர்களோடு இணங்க மாட்டேன். உன் திரு எட்டெழுத்து மந்திரமானது, திருமந்திரமானது அறிய வேண்டிய எல்லா பொருள்களையும் சொன்னாலும் அதை நான் கற்று அறிந்து கொண்ட பொருள் பாகவதர்களுக்கு அடிமையாய் இருத்தலே ஆகும் என்பதுதான் இந்த பாசுரத்துடைய நேரடியான பொருள். இனி விளக்கங்களை பார்க்கலாம். எம்பெருமானை தவிர பிறரை தெய்வமாக நெஞ்சிலும் நினைக்க மாட்டேன் என்றார் முன்பாட்டில். அவ்வளவு ஏன், அவ்வளவு மட்டுமேயா? தாமச புருஷர்களோடு சேர்க்கையும் இல்லை. சாத்விக புருஷர்களை தவிர வேறு யாரிடமும் காலம் செலுத்துவதில்லை, அவரோடு நான் காலத்தை செலவழிப்பதில்லை என்கிறார் இந்த பாசுரத்திலே. திருவெட்டெழுத்து எனும் திரு எட்டெழுத்து என்னும் பெரிய திருமந்திரத்தில் தாம் சாரமாக கருதுவது பாகவத சேஷத்துவமே, அடியார்க்கு அடிமையே, பாகவதர்களுக்கு அடிமைத்தனமே என்பதை இந்த பாட்டிலே வெளியிட்டு அருளுகிறார். வேதங்களும் வேதாங்கங்களும் ஐந்து பொருள்களையே முக்கியமாக குறிப்பிடுகின்றன. அவை எம்பெருமானுடைய இயல்பு, உயிரினுடைய இயல்பு, அதாவது ஆன்மாவினுடைய இயல்பு, ஆன்மா அடையக்கூடிய பயன், அப்பயனை அடைவதற்குரிய வழி, அந்த பயனை அடைவதற்கு பகையாக விரோதிகளாக உள்ளவை. இந்த ஐந்தும் தான் சொல்லப்படுகிறது வேதங்களிலும் வேதாங்கங்களிலும். இவையே அர்த்த பஞ்சகம் என்று சொல்லப்படும். வைணவத்தின் ஒரு முக்கியமான ஒரு பேசிக்ஸ் என்று சொன்னால் இந்த அர்த்தக பஞ்சகம்தான். மிக்க இறைநிலையும் மெய்யாம் உயிர்நிலையும் தக்க நெறியும் தடையாகி தொக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோன் யாழினிசை வேதத்தியல் என்பது திருவாய்மொழி தனியன். பட்டர் அருளி செய்த திருவாய்மொழிக்கு உண்டான தனியன். அந்த திருவாய்மொழி ஆயிரத்திலும் இந்த அர்த்த பஞ்சகமே விவரிக்கப்பட்டிருக்கிறது என்பதும் இங்கே உணரத்தக்கது. மிக்க இறைநிலை எம்பெருமானுடைய இயல்பு, மெய்யாம் உயிர்நிலை ஆன்மாவினுடைய இயல்பு, தக்க நெறி அடைவதற்கான வழி, தடை பகை, தொக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோன் யாழினிசை வேதத்தியல். திருவெட்டெழுத்திலே ஓம் நமோ நாராயணாய என்பதுதான். அந்த பிரணவத்திலே ஓம் எனும் பிரணவத்தாலே ஆன்மாவின் இயல்பையும், நம சப்தத்தாலே விரோதியினுடைய இயல்பும், உபாயத்தினுடைய இயல்பும், நாராயண பதத்தாலே பரமபுருஷனது இயல்பும், அதிலே சதுர்த்தியாலே யா நாராயணாய எனும் சதுர்த்தியாலே புருஷார்த்த சொரூபத்தையும் உணர்கிறோம் என்கிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி. அறிய வேண்டிய எல்லா பொருள்களும் இவையே ஆகையாலும் மற்றெல்லாம் பேசிலும் என்று சொன்னார் ஆழ்வார். மற்றெல்லாம் பேசிலும். பிள்ளை உலகாசிரியர் அருளி செய்த முமுட்சுப்படி ஒரு கிரந்தம், ரகசிய கிரந்தம். அந்த முமுட்சுப்படியிலே மற்றெல்லாம் பேசிலும் என்கின்றபடியே அறிய வேண்டிய அர்த்தம் எல்லாம் இதுக்குள்ளே உண்டு, அதாவது அஞ்சர்த்தம் என்று சொல்வார். மற்றெல்லாம் பேசிலும் என்கின்றபடியே அறிய வேண்டிய அர்த்தம் எல்லாம் இதுக்குள்ளே உண்டு. எதற்குள்ளே உண்டு? திருமந்திரத்திற்குள்ளே உண்டு, அதாவது அஞ்சர்த்தம் என்று அருளி செய்ததை இங்கே ஒப்பு நோக்கலாம். திருமந்திரத்தில் எந்த சொல்லில் அடியார்க்கு அடிமை செய்வது பாகவத சேஷத்துவம் காணப்படுகிறது என்றால், அகங்காரமும் மமகாரமும், நான் எனது என்கின்ற அகங்காரமும் மமகாரமும் நீங்க பெற்று பகவத் சேஷத்துவம் உள்ளபடி பிரகாசிக்கிற நமசிலே நமக நமசிலே அந்த பகவத் சேஷத்தின் முடிவான பாகவத சேஷத்துவம் அனுசந்திக்கப்பட வேண்டும் என்பதே ஆழ்வார் திருவுள்ளம். இந்த அடியார்க்கடிமை திருமந்திரத்தினுள் பிரணவத்தின் உள்ளீடான அகாரத்திலே தோன்றும் உகாரத்திலே தோன்றும் என்று சொல்லுவார். எனினும் அகங்கார மமகாரங்கள் கழிவதை காட்டும் நமசிலே அனுசந்திப்பது மிகவும் பொருந்தும் என்றும் சொல்லுவார்கள். ஆக மொத்தத்தில் இந்த எட்டெழுத்திலே பிரணவத்திலே இந்த ஐந்தும் அடங்கி இருக்கின்றன. இப்படி பிரணவத்தின் சுருக்கமான அகாரத்தில் அந்த ஐந்தும் அடங்கி இருக்கின்றன.
அகாரம் பகவானை சொல்கிறது. ஈஸ்வரன் சேதனருக்கு உபாயமாகவும் இருக்கிறான். இந்நிலையில அகாரத்தில் பரமாத்மா, உபாயம், உபேயம் ஆகிய மூன்றும் அடங்கியுள்ளன. ஈஸ்வரன் சித்தையும் அசித்தையும் தனக்கு உடலாக பெற்றிருக்கிற காரணத்தினாலே சித்தாகிய ஆத்மாவும் ஆன்மாவும் அசித்தாகிய விரோதியும் அகாரத்தில் கூறப்படும் பரமாத்மாவிடத்தில் சரீரப் பொருளாய் அடங்கியிருக்கின்றன. அகங்கார மமகாரங்களுக்கு அசித்து காரணமாயிருத்ததால் அது விரோதி எனப்படும். ஆகவே ஐந்து பொருள்களும் அந்த ஐந்து அர்த்தம், அர்த்த பஞ்சகம் அந்த ஆகிய அந்த ஐந்தும் அகாரத்தில் சுருக்கமாய் அமைந்திருக்கின்றன என்பதுதான் கருத்து. இனி வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். அவர் கூறும் முன்னுரை: வேறு சிலரை புகழ் தரத்தக்கவர் அல்லர் என்று நினைத்திருப்பது மட்டுமா? தாமச மனிதர்களோடு தொடர்பு இல்லை. சாத்விக மனிதரை விட்டுவிட்டு காலம் கழிக்கவும் மாட்டேன். எண்ணாத மானுடத்தை எண்ணும் அவனும் இல்லேன் என்று பெரிய திருமொழி 11ஆம் பத்திலே சொல்வார். பேராளன் பேரோதும் பெரியாரை ஒரு காலும் பிரியுமவனும் அல்லேன் என்று ஏற்கனவே 7ஆம் பத்திலே பார்த்தோம். இனி வியாக்கியானம். மற்றுமோர் தெய்வம் உளது என்று இருப்பாரோடு உற்றிலேன். மற்ற தெய்வங்களுடன் தொடர்பு உடையவரோடு எனக்கு ஒரு தொடர்பும் இல்லை. மற்றும் ஒரு தெய்வம் இருக்கிறது என்று நினைப்பவரோடு கூட நான் அவனோடு இணங்க மாட்டேன். மற்றுமோர் தெய்வமுள்ளதென்று இருப்பாரோடு உற்றிலேன். உற்றதும் உன் அடியார்க்கு அடிமை, உற்றது உன் அடியவர்களுக்கு அடிமை. மற்றெல்லாம் பேசிலும் நின் திரு எட்டெழுத்தும் நான் கற்று அவர்களை விட்டுவிட்டு உன்னளவில் நின்றவனும் அல்லேன். இந்த நடைமுறையைத்தான் நீர் எங்கே யார் சொல்ல ஏற்றுக்கொண்டீர் என்ன? நீர் சொல்லிய முதல் வார்த்தைக்கு பொருளாக நாராயணா என்னும் நாமம் நான் நினைத்திருப்பது இது என்கின்றார். இந்த திருமந்திரம் அநேக பொருள்களை வெளியிடுவதல்லவா? நம்முடைய தனித்தன்மையை சொல்லும், ஆன்மாக்களுடைய தனித்தன்மையை சொல்லும், ஆன்மாக்களுக்கும் நமக்கும் உண்டான உறவினை சொல்லும், அடையத்தக்க பேரான திருத்தொண்டளவும் திருமந்திரத்தின் பொருள் வந்திருக்குமே என்று எம்பெருமான் திருவுள்வாக திருமந்திரம் பல பொருள்களை குறிப்பிடுவதாயினும் அவற்றுள் எங்குமாக அடியேன் ஆழ்வார் கூறுகிறார், அவற்றுள் சாரமாக அடியேன் முடிவு செய்திருக்கும் பொருள் எம்பெருமானாகிய உனக்கே அடிமையாக இருப்பதாகும். அது அந்த திருத்தொண்டு, அந்த கைங்கரியம் அடியார்க்கு அடிமை செய்வதளவும் செல்லக்கூடியதாகும். ஆக சாரம் அடியார்க்கு அடிமை செய்வதே என்கிறார்.
கண்ணபுரத்துறை அம்மானே, கற்று நான் என்பதற்கு நேராக முடிக்கும் சொல் இல்லை. கற்று நான் அப்படியே நிற்கிறது அல்லவா, அப்படி அதை முடிப்பதற்கு சொல்லில்லை என்பதால் அதற்கு அமைதி கூறுகிறார். இதல்லவா நீ திருக்கண்ணபுரத்தை உகந்து அருளி வந்து அடியேனுக்கு ஓதுவித்த பொருள். கீழும் கண்ணபுரத்தம்மானே உரை அம்மானே என்று வந்திருப்பதால் இந்த பாடலிலும் அவ்வாறே கற்று நான் வல்லது கண்ணபுரத்துறை அம்மானே என்று வந்தால் எழுத்து கூடி வரும், சரியாக வரும். அதற்காக கற்று நான் வல்லது கண்ணபுரத்தானே என்று பாடம் கொள்வதும் உண்டு. இந்த திருமொழியின் ஒவ்வொரு பாடலிலும் வரும் அந்த முறைமை மாறாமைக்காக கண்ணபுரத்துறை அம்மானே நின் திருவெட்டெழுத்தும் கற்று நான் உற்றதும் உன் அடியார்க்கு அடிமை என்று மாற்றியும் பொருள் கொள்ளலாம் என்று அமைதி கூறுகிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி. உன்னளவில் என் அடிமைத்திறத்தில் நின்றேன் அல்லேன், உன்னுடன் நின்று விடவில்லை என்று ஆழ்வார் கூறிய போது அவன் திருவுள்ளம் என்படுகிறதோ என்று நஞ்சீயர் அருளி செய்ய நஞ்சீயர் சொல்லுகிறார். அப்படி இவர் சொன்னவுடன் உன்னோடு நிற்க மாட்டேன் என்று சொன்னவுடன் அந்த எம்பெருமானுக்கு எவ்வளவு கஷ்டமாக இருந்திருக்கும், அவன் திருவுள்ளம் என்ன ஆயிருக்கோ, இப்படி அவனை உன்னோடு நான் நிற்கவில்லை என்று சொல்கிறாரே ஆழ்வார் என்று சொல்லும்போது நம்பிள்ளை நஞ்சீயர் சொன்னவுடன் நம்பிள்ளை அதற்கு பதில் சொன்னாராம். எம்பெருமான் மகிழ்ந்து அல்லிக்கமலக்கண்ணன் ஆகின்றான். அவனுக்கு மகிழ்ச்சி, எம்பெருமானுக்கு மகிழ்ச்சி. என்னோடு நிற்கவில்லை, என் அடியார் வரைக்கும் செல்கிறான், அடியார்க்கு அடிமை செய்வதே இதனுடைய சாரம் என்று சொல்கிறான் என்று மகிழ்ந்தாராம். அல்லி கமலக்கண்ணனாகிறான் என்று. இதுதான் ஆச்சாரியர்களுடைய அந்த உரையினுடைய ஏற்றம், அற்புதமாக சொல்லியிருக்கிறார்கள். நீக்கமில்லா அடியார், நீக்கம் இல்லா அடியார் தம் அடியார் அடியார் எம் கோக்கள், அடியார் தம் அடியார் தம் அடியார் தம் கோக்கள் என்று திருவாய்மொழியிலே எட்டாம்பத்திலே சொல்லுவார் நம்மாழ்வார். அடியாருக்கு அடியாருக்கு அடியார் அவர்கள்தான் என்னுடைய தலைவர்கள். இந்த ஆழ்வார் அடியார்க்கு அடிமை என்ற அளவில் நின்றமையை கண்ட மகிழ்வினால் எம்பெருமான் அல்லி கமலக்கண்ணனாகின்றான். சரணடைந்த அடியவனுடைய இலக்கணம் என்ன? எம்பெருமானே ஆறும் பேரும் என்று இருத்தலும், ஏனைய தெய்வங்களின் தொடர்பு, தாமச குணத்தினரின் தொடர்பு இவை இல்லாமல் இருத்தலும், அடியார்களை விட்டுவிட்டு தன் வாழ்க்கை செல்லாமல் இருத்தலும் ஆகும். இவைதான் சரணமடைந்த அடியவனின் இலக்கணம். பண்பியாகிய எம்பெருமானைச் சேர்ந்த பண்புகளை நேரே குறிப்பிடவில்லை என்றாலும் பண்பியை சொல்லிய போதே பண்புகளும் அடங்குமாதலாலே அவனுக்கே அடிமை என்று சொன்னபோதே அவனை ஒழிய இல்லாதவரான அவனுடைய அடியார்களுக்கும் அடிமை என்பது கூறாமலே விளங்கும். ஆகவே திருவட்டெழுத்து குறிப்பிடும் அவனுக்கே அடிமையாதல் அவன் அடியார் தரத்தளவும் நீண்டு பொருள் தரும் என்பதாகும் இந்த பாசுரத்திலே. எளிமையான பாசுரம், ஆனால் ஆழ்ந்தமைந்த கருத்துக்கள். உள்ளுரை மிகவும் நிறைந்ததாகும். கொஞ்சம் புரிவதற்கு முதல் தடவை படிக்கும் பொழுதோ கேட்கும் பொழுதோ கொஞ்சம் புரிவதற்கு சிரமமாக இருந்தாலும் கூட மீண்டும் மீண்டும் படிக்க நன்றாகவே இது புரியும். எளிமையான பாசுரம், ஆனால் அவ்வளவு லோடட் ஸ்டேட்மெண்ட் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த அளவிற்கு திருமந்திரத்தின் பெருமை திருமந்திரத்திலிருந்து நான் அறிந்து கொண்டது என்பதெல்லாம் ஆழ்வார் சொல்கிறார். மற்றுமோர் தெய்வம் உளது என்று இருப்பாரோடு உற்றிலேன், உற்றதும் உன் அடியார்க்கு அடிமை, மற்ற எல்லாம் பேசிலும் நின் திரு எட்டெழுத்தும் கற்று நான் கண்ணபுரத்துறை அம்மானே என்றதுதான் பெரிய திருமங்கையாழ்வாருடைய கருத்து. இதே கருத்தரை மற்ற மதங்களிலும் மற்ற சைவத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவாரத்திலே இங்கே உற்றதும் உன் அடியாருக்கு அடிமை, அடியார்களுக்கு நான் அடிமை என்று அறுதியிட்டு உறுதியாக சொல்கிறார். ஆலங்காடா உன் அடியார்க்கு அடியேனாவேனே என்று தேவார அந்த பதிகம் முழுக்க சொல்லியிருக்கிறார். 7765 7773 பாசுரங்கள் வரை, அந்த செய்யுள்கள் வரை ஆலங்காடா ஆலங்காடா என்று அழைத்து உன் அடியார்க்கு அடியேன் ஆவேனே என்று. அதேபோல் தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்றும் அந்த பதிகம் முழுதும், தில்லைவாழ் அந்த தில்லை பதிகம் முழுதுமே சொல்லப்பட்டிருக்கிறது என்பதையும் இங்கே ஒப்பு நோக்கலாம். ஆக நம்முடைய சனாதன தர்மத்திலே இந்த நம்முடைய முன்னோர்கள் மூத்தோர்கள் எல்லாம் அடியவர்களுக்கு அடிமை என்று வாழ்ந்திருக்கிறார்கள். எம்பெருமானுக்கு மட்டும் அடியவன் அல்ல, பகவத் கைங்கரியம் மட்டுமல்ல, பாகவத கைங்கரியமே உத்தாரகம், அதுவே எனக்கு வாழ்முதல் என்று வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதுதான் இங்கே தெளிவாகிறது. மற்றுமோர் தெய்வம் உளது என்றிருப்பாரோடு உற்றிலேன், உற்றதும் உன் அடியார்க்கடிமை, மற்றெல்லாம் பேசிலும் நின் திரு எட்டெழுத்தும் கற்று நான் கண்ணபுரத்துறை அம்மானே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்கண்ணபுரத்தெம்பெருமான் நீலமேகப் பெருமாள் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் கொங்குமலர் குழலியர்வேள் மங்கைவேந்தன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். ஆழ்வார் பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியான சக்கரவர்த்தி உரை பெருமன்னர் பரமகாருணிகர் அவர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.